காட்டுல இருந்த சிங்கத்துக்கு வயிற்று வலி ஏற்படுதுங்க. அந்த காட்டோட அரசனே அந்த சிங்கம் தான். அதனால காட்டுல இருந்த எல்லா விலங்குகளும் ஒவ்வொன்றா போய் நலம் விசாரிக்குதுங்க. ஃபர்ஸ்ட் கழுதை போய், சிங்கமே உங்க வயிற்று வலி எப்படி இருக்கு, ஏதாச்சும் சாப்பிட்டீங்களா அப்படின்னு நலம் விசாரிக்குதுங்க. அடுத்து வரி குதிரை போய் நலம் விசாரிக்குதுங்க. அடுத்து நரி நலம் விசாரிக்குதுங்க. இப்படி ஒவ்வொரு அனிமல்ஸா போய் சிங்கத்தை நலம் விசாரிக்குதுங்க. இந்த நரி மட்டும் நலம் விசாரிச்சதுக்கு அப்புறம் வெளியில நின்று வாட்ச் பண்ணுதுங்க. யாரெல்லாம் வர்றாங்க யாரெல்லாம் வரல அப்படின்னு வாட்ச் பண்ணிட்டே இருக்குங்க. ஆனா ஓநாய் மட்டும் சிங்கத்தை நலம் விசாரிக்க வரவே இல்லைங்க. இதை கவனிச்ச நரி சிங்கத்துக்கிட்ட போய் ஓநாயை பத்தி தப்பு தப்பா சொல்லுதுங்க. சிங்கமே, உங்க மேல இந்த ஓநாய்க்கு அக்கறையே இல்லை, அதனாலதான் உங்களை வந்து நலம் விசாரிக்கவே இல்லை, பாத்தீங்களா இந்த ஓநாய் மட்டும் வரவே இல்லை பாத்தீங்களா அப்படின்னு ஏத்தி ஏத்தி விடுதுங்க. தப்பு தப்பா சொல்லுது. இத கேட்ட சிங்கம் என்ன பண்ணுது தெரியுமா? கழுதையை கூப்பிட்டு, கழுதையே இந்த ஓநாய் எங்க இருந்தாலும் கூட்டிட்டு வந்துரு, என் முன்னாடி வந்து நிப்பாட்டு, இந்த ஓநாய்க்கு என் மேல அக்கறையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுதுங்க. உடனே இந்த கழுதையும் ஓநாயை கூட்டிட்டு வந்து சிங்கத்து முன்னாடி நிப்பாட்டுதுங்க. ஓநாயை பார்த்த சிங்கம் கோவமா என்ன சொல்லுது தெரியுமா? ஓநாயே, என் மேல உனக்கு அக்கறையே இல்லை, எல்லா விலங்கும் வந்து என்னைய நலம் விசாரிச்சாங்க, ஆனா நீ மட்டும் வந்து என்ன நலம் விசாரிக்கவே இல்லை, உன் மேல நான் ரொம்ப கோவமா இருக்கேன், இப்போ உன்னை என்ன பண்ண போறேன் தெரியுமா அப்படின்னு கத்துதுங்க. நரி சைலண்ட் சிரிக்குதுங்க. இதை பார்த்த ஓநாய் நரி சிரிக்கிறதை பார்த்துருச்சு. பார்த்த உடனே இந்த ஓநாய், நரி தான் நம்மளை பத்தி ஏதோ தப்பா இந்த சிங்கத்துக்கிட்ட சொல்லி கொடுத்துருக்கு, தப்பு தப்பா சொல்லியிருக்கு, அதனாலதான் இந்த சிங்கம் நம்ம இப்படி பேசுது அப்படின்னு சொல்லிட்டு நரி எப்படியாச்சும் மாட்டி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லுது தெரியுமா? சிங்கமே, உங்களுக்கு வயிற்று வலின்னு எனக்கு நல்லாவே தெரியும். வயிற்று வலியை நலம் விசாரிக்கிறதை விட அதற்கான மருந்து தேடணும் இல்லையா, அந்த வயிற்று வலியை சரி பண்ணணும்ல, அதனால இந்த காட்டுக்குள்ள எங்க அதுக்கு மருந்து கிடைக்கும் அப்படின்னு நான் தேடி தேடி அலைஞ்சேன், அதனாலதான் உங்களை வந்து பார்க்க முடியல. கடைசியா அந்த மருந்தையும் நான் கண்டுபிடிச்சிட்டேன். என்ன மருந்து தெரியுமா? அதாவது நீங்க இந்த நரி இருக்கு இல்லையா, இந்த நரியோட தோலை போத்திக்கிட்டு படுத்தீங்கன்னா வயிற்று வலி உடனே சரியாயிருமா அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லுதுங்க. உடனே இந்த சிங்கம் எதையுமே யோசிக்காம எதையுமே விசாரிக்காம இந்த நரி மேல பாஞ்சு நரிய கொன்றுதுங்க. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம யாருக்குமே கெடுதல் நினைக்க கூடாதுங்க. இந்த ஓநாய்க்கு நரி கெடுதல் நினைச்சனால நரியோட வாழ்க்கை என்னாச்சு? கடைசி நரி தான் இறந்து போச்சு. அதனால கெடுவான் கேடு நினைப்பான், யாருக்கும் கெடுதல் நினைக்க கூடாது அப்படின்றத இந்த கதையிலிருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.